நாட்டுப்புற கலைஞர்கள் அறக்கட்டளை கலைக்குழுவிற்கும்
எங்களை எல்லாம் வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் புகழுக்கும் உரிய எங்களை வழி நடத்தி கொண்டு இருக்கின்ற அன்பு சகோதரர் கலை மலர்மணி மதிப்பிற்குரிய சுரேஷ் அவர்கள் என்பதை அன்போடு உங்களுக்கு தெரிவி.
இந்த நாட்டுக்கே தலைவர் அல்ல, இந்த கிராமிய கலைக்கே தலைவர் சுரேஷ் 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 சுரேஷ். இவர் இவர் நினைச்சாருன்னா தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை ஆட்டக்காரங்க வந்துடுவாங்க. அப்படியேப்பட்ட நமது சுரேஷ் அவர்களுக்கு எங்கள் கோடான கோடி வணக்கம்.
இல்லை, சக்திதான் உலகில் உயர்ந்தவள்.
சிவம் இல்லையே சக்தி இல்லை,
சக்தி இல்லையே சிவம் இல்லை.
சிவம்தான் பெரிது, ஆணுக்கு பெண் அடிமை,
சக்திதான் பெரிது. அந்த ஆணையும் பெற்றுத் தருவது பெண்மை.
நீ இன்றி நான் உண்டு, மாயா.
நான் இன்றி நீர் இல்லை.
ராஜாதி ராஜனுக்கு.
நாலாறு கோடி பைரவர்கள் சேனை காவலும் களமேகினார். நாலாறு மாதம் பழுவிருந்த மன்னன் ஊடல் களவாடினார். தேவி சிங்கரதம் கோலாகலம்.
தமிழகத்தின் மூத்த இசையான ஆதி காலத்திலிருந்து நமது பாட்டம் பூட்ட எல்லாரும் வாசித்து இறப்பு வீடுகளாக இருந்தாலும் சுப நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் நமது தப்பு என்று சொல்லக்கூடிய பறையாட்டத்தோடு நான் எந்த ஒரு செயலையும் தொடங்குவார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு
எல்லாம் வேண்டுகிறோம்.
கண்ணீர் சொன்னது, மௌனம் காத்த மலைகள் சொன்னது.